பார்ப்போம். சொன்னா கேட்கணும். டேய் பேசாதீங்க, பேசாமல் இருங்கடான்னு சொன்னால் கேட்கணும். எதுக்காக போராடுறோம், யாருக்காக போராடுறோம், என்ன விஷயத்துக்காக போராடுறோம்லாம் தெரியாமல் வீட்டை விட்டு வெளியில் வந்து ரோட்டில் ஏற்றிட்டு போயிட்டாங்கன்னா அப்புறம் கடைசியில் நாய் வண்டியில் என்னை ஏற்ற மாட்டீங்கன்னு சொல்லி h.raja சொன்னது தான் நினைவுக்கு வருது. சரி, இப்போது ஏன் பிஜேபிக்காரங்களை எல்லாத்தையும் நாய் வண்டியில் ஏற்றுனாங்க? தோழர்களே, என் அன்பு உறவுகள் தோழமைகளுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன், நாய் வண்டியில் ஏற்றினார்கள், ஏற்றுவது என்று நம்ம சொல்லலை, அதை வந்து h.raja தான் சொன்னார். நீ ஒரு போராட்டம் பண்ற, மக்கள் பிரச்சனைக்காக நீ ரோட்டுக்கு வந்து ஒரு ஆர்ப்பாட்ட நெறியை முன்னெடுக்கின்ற பொழுது அதை முறையாக காவல்துறையிடம் நாம் அனுமதி பெற வேண்டும். கொடுக்குறாங்க கொடுக்காதது அது இரண்டாவது பட்சம். ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அதுக்குண்டான துண்டறிக்கையை தயார் செய்து இந்த பிரச்சனைக்காக இந்த விஷயத்திற்காக நாங்கள் வந்து ஒரு போராட்டத்தை நாங்கள் அறிவிக்கிறோம், இது அரசோட கவனத்துக்கு நாங்கள் கொண்டு போகிறோம் அப்படின்னு சொல்கிறது தான் வந்து முறை. அதைத்தான் நீங்கள் செய்யணும். இதை செய்யாமல் நாங்கள் திடீர்னு வந்து நாங்கள் ஆர்ப்பாட்டத்துக்கு தேதி நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணி போலீஸ் கொடுக்கலன்னா யார் ப்ரொடெக்ட் பண்ணுறது? ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் h.raja தலைமையில் நீங்கள் போராடிக்கிட்டு இருக்கிறீங்க. போராடிக்கிட்டு இருக்க தோழர்களுக்கு வந்து இடையில ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனை என்று சொன்னால் என்ன செய்வாங்க போலீஸ்? என்ன செய்வாங்க? யார் பாதுகாப்பு கொடுக்கிறது? சரி, சாலையில் போய் கொண்டிருக்கக்கூடிய மக்கள், இருசக்கர வாகனங்கள், கார், பேருந்துகள் ஏதோ போய்கிட்டு இருக்கு, ஆட்டோக்கள் எல்லாம் பயணிகள் போய்கிட்டு இருப்பாங்க. போய்கிட்டு இருக்கும்போது நீங்கள் அங்கே வந்து யாருக்காவது ஒரு பிரச்சனை ஆகி போயிடுச்சு, அந்த பொதுமக்களுக்கு யார் பாதுகாப்பு கொடுக்கிறது? ஆக காவல்துறை எடுக்கக்கூடிய சரியான முன்னெடுப்புகளுக்கு எல்லாற்றவற்றுக்கும் நாங்கள் முட்டுக்கட்டை கொடுப்போம்னு நம்ம சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. அரசியல் இயக்கங்கள் அதை செய்யக்கூடாது என்பதுதான் திட்டவட்டமானது. சரி, போராட்டம் பண்ணிட்டீங்க. போராட்டம் பண்ணினா காவல்துறை என்ன செய்யும்? காவல்துறை வந்து உங்களிடம் வந்து கேட்குது. கேட்டு நீங்கள் என்ன விஷயத்துக்காக ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்க, எங்ககிட்ட நீங்கள் பெர்மிஷனை வாங்கலையே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு கைது முறையாக பண்ணுகிறோம் என்று அவர்கள் சொல்லுகிற பொழுது நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்னது? நான் இந்த வண்டியில் ஏற மாட்டேன், வேற எந்த வண்டியில் ஏறுவீங்க? இது நாய் பிடிக்கிற வண்டி. நாய் பிடிக்கிற வண்டியா தமிழ்நாடு காவல்துறை இங்கே வச்சிருக்குது? நாய் பிடிக்கிற வண்டியிலையா இன்ஸ்பெக்டர்களும் சப் இன்ஸ்பெக்டர்களும் டிஎஸ்பிகளும் எஸ்பிக்களும் போய்கிட்டு இருக்கிறாங்க? அவங்கெல்லாம் கண்காணிக்கவில்லையா? ஒரு 30 பேர், 50 பேர், 100 பேர், இல்லை என்றால் 10 பேர், எத்தனை நபர்கள் போராட்டம் பண்ணுகிறார்களோ அத்தனை நபர்களுக்கு தகுந்த ஒரு வாகனத்தை ஏற்பாடு பண்ணுவார்கள். நாங்களும் மக்கள் பிரச்சனை கவனத்திற்கு அரசிற்கு கொண்டு போகிற பொழுது நாங்கள் வந்து போராட்டம் பண்ணியிருக்கோம். அப்போ நாங்கள் ஒரு 100 பேர் இருக்கிறோம்னா ஒரு 3 பஸ்ஸு 4 பஸ்ஸு கொண்டு வருவாங்க, அரசு பஸ்ஸு கொண்டு வருவாங்க. ஒரு 50 பேர் இருக்கிறோம்னா 4 வேனு கொண்டு வருவாங்க, இல்லை 3 வேன் கொண்டு வருவாங்க.
வேனோட சீட்டோட பொறுத்து இருக்குது. அப்படியே இல்லையா ஒரு 10 பேர் கொண்டு வராங்கன்னா ஒரு வேன் கொண்டு வருவாங்க. இதுதான் வந்து முறை. இப்படித்தான் வந்து போலீஸ் காவல்துறை வந்து நடவடிக்கை எடுக்கும். அதுக்கப்புறம் கொண்டு போய் ஒரு மண்டபத்தில் வச்சு அதோட குறிப்புகள் எடுத்து அங்கு அடையாளங்கள் எடுத்து வழக்கு பதிவது பதிவாதது எல்லாம் அது காவல்துறையோட அரசோட கட்டுப்பாட்டுக்குள்ளே உள்ளே போயிடும். இதில் நாய் வண்டியில் போக மாட்டேன்னு வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா இதை வந்து யாரை நீங்கள் குற்றம் சாட்டுகிறீர்கள் என்பதுதான் ரொம்ப முக்கியமானது. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க h.raja அவர்களே, இங்கே நாயை பிடிக்கிறது கூட நாய் வண்டின்னு ஒன்று கிடையாது. நாய்க்கும் கருணை பார்க்கக்கூடிய உலகம் இந்த தமிழ் மண். சிறு உயிர்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய மண் இந்த தமிழ் மண். சும்மா கண்ட இடங்களில் இதுக்கு முன்னாடி நான் சின்ன பிள்ளையில பார்த்த காட்சிகள்லாம் எனக்கு நினைவுக்கு வருது. எச் ராஜாவும் பார்த்துருப்பாப்புல. முந்தியெல்லாம் நாய் ரொம்ப அதிகமாக இருந்தால் என்ன செய்வாங்கன்னா, அதை பிடிச்சி ஒரு வலை போட்டு பிடிச்சி அடிச்சே கொள்ளுகிற காட்சிகளை நாங்கள் சிறுவர்களாக இருக்கிற பொழுதெல்லாம் ஓடி ஓடி நாங்கள் பார்த்துருக்குறோம். அதெல்லாம் ஒரு வயசுக்கு அப்புறம் அந்த கொடூரம் நடக்கக்கூடாது என்பதற்காக என்ன பண்ணுவாங்கன்னா, நாயை பிடிச்சி அப்புறம் இன்ஜெக்ஷன் அப்ளை பண்ணி அதை வந்து சாகடிப்பாங்க. ஏன்னா நாய் இனப்பெருக்கம் வந்து அதிகமாக உற்பத்தியை கூடும். கடைசியில் அது என்ன ஆகி போச்சு, இன்னைக்கு நாய்க்கு கருத்தடை தான் பண்ணுகிறார்களே தவிர யாரும் கொள்ளுவதில்லை. அதுக்காக வண்டியே தேவையில்லை. அந்த வண்டியில் ஏற மாட்டேன்னாங்க, கூட்டிகிட்டு போயாச்சு. சரி, இப்போ நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். 2 பேரை நான் எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்கிறேன். 1 வைகோ, 2 தியாகு, 3 கொளத்தூர் மணி, 4 கோவை ராமகிருஷ்ணன். இன்னும் சில பேர் எனக்கு தெரிய திராவிட இயக்கத்தில் நீண்ட நாட்கள் சிறையில் இருந்தவர்கள் தான் இந்த பட்டியலில் இருக்கிறாங்க. மீதி ஆளுகள்லாம் அரசியல் கட்சிகளாக யாரும் கைதானதாக இல்லை. இன்னைக்கு வாழுகிற தலைவர்களில் இந்தியாவிலேயே அதிக ஆண்டுகள் சிறையில் இருந்தவர் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் தலைவர் வைகோ அவர்கள் 6 ஆண்டுகள் நெருங்க சிறையில் இருந்திருக்கிறார். அனைத்தும் மக்கள் பிரச்சனைக்காக, ஊழலுக்காக கைதே ஆகாதவர். இப்படி ஒரு சூழலில் அவரை பொடா சட்டத்திலும் மிசா சட்டத்திலும் தடா சட்டத்தில் அவர் குடும்பம் பாதிக்கப்பட்ட போது இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வன்முறை சட்டங்கள், அடக்குமுறை சட்டங்கள் எல்லாம் காவல் எல்லாம் கைதான குடும்பம் யாருன்னு கேட்டால் அது வந்து திருமிகு வைகோ அவர்களோட குடும்பம்தான். பொடா சட்டத்தில் அவரை கைது பண்ணும்போது வர்றதெல்லாம் எச் ராஜாவுக்கு இருக்கக்கூடிய வண்டியை தான் ஏற்றிட்டு போனாங்க. அவர் எந்த வாகனத்தையும் மறுத்து அவர் சொல்லவே இல்லை. வேலூரிலிருந்து சென்னை வரை சுமார் 250 கிலோமீட்டர்கள் அப் அண்ட் டவுன் 500 கிலோமீட்டர்கள்ட்ட 600 கிலோமீட்டர்கள்ட்ட வாரத்துக்கு ஒரு முறை 2 முறை அலக்களிப்பாங்க.
ஏசி இல்லாத வாகனம். அவர் எல்லா விதத்திலும் எனக்கு இது சரியில்லை என்று அவர் சொன்னதும் கிடையாது. சிறைச்சாலையில் அவர் இருந்தபோது கூட தனக்கு மின்விசிறியே வேண்டாம் என்று சொல்லி 2 ஆண்டுகள் நெருக்கத்தில் வேலூர் சிறையில் இருக்கும்போது கூட அவர் மின்விசிறி கேட்டது கிடையாது. அதை கூட அவர் டிஐஜியாக இருக்கக்கூடிய தோழர் டிஐஜி எழுதியிருக்கிறார் ஆனந்த விகடனில் தன்னுடைய அனுபவ கட்டுரையில் எழுதும்போது, வைகோவின் மன உறுதியை பறைசாற்றிய, தன்மானத்தை பறைசாற்றிய மின் விசிறிங்கிற தலைப்பு போட்டே எழுதினார். அப்படியெல்லாம் அப்படி தலைவர்கள் இன்னும் மறைந்து விடவில்லை. இதோ நேற்று நாடாளுமன்றத்தில் சிம்ம கர்ஜனை போல் பொலித்தவர், சங்கநாதம் செய்தவர், ராஜ்யசபா நடக்க விடாம மும்மொழி கொள்கைக்கு எதிராக போராடியவர்கள் அவர் இன்னும் உயிரோடு தான் இருக்கிறாங்க. அவர்கள்லாம் எல்லா வண்டிகள்லையும் போனாங்க. ரெண்டாவது மறைந்த தலைவர்களை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு கேட்டால், மகாத்மா காந்திஜி அவர்கள் தன் வாழ்நாள் முழுவதும் ஒரு கம்பை ஊன்றிக்கொண்டு நடந்து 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 போய் தான் மக்கள் பிரச்சனையை அவர் கையெடுத்தார். அவர் நாய் பிடிக்கிற வண்டி அந்த வண்டியெல்லாம் அவர் சொல்லவே கிடையாது. செல்வ சீமான் வீட்டு பிள்ளை ஜவஹர்லால் நேரு 4 திசைகளிலும் அவர் எந்த பாதையில் வந்தாலும் அவர் திரும்பி போய்விடக்கூடாது என்பதற்காக சொகுசு கார்களில் வந்து பயணம் வந்து படித்து இந்த மண்ணிற்கு உழைத்த ஜவஹர்லால் நேரு அவர் எந்த நாய் வண்டின்னு சொல்லவே இல்லை. பிரிட்டிஷ்காரன் கொடுத்த வண்டியில தான் அவர் வந்து போனார். அதற்கு அப்புறம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா தந்தை பெரியார், செல்வ சீமான் வீட்டு பிள்ளை, அரசர்களுக்கு நிகரான சொத்துக்கள் வைத்திருப்பதாக சொல்லப்பட்டது. அப்படிப்பட்ட தலைவர் கூட ஒரு நொடி கூட தன் அரசியல் வாழ்க்கையில் அவர் கைதாகின்ற பொழுதெல்லாம் கோர்ட்டின் நேரத்தை கூட வேஸ்டாக்க வேண்டாம் என்று சொல்லி, உங்கள் விசாரணை நாடகத்தை நடத்த வேண்டாம், உங்கள் எழுதி கொண்டு வந்திருந்த தீர்ப்பினை சொல்லுங்கள், நான் கைதாகிறேன், நீங்கள் என்ன கடைசி தண்டனை கொடுக்கிறீர்களோ, குறைந்த வசதி வாய்ப்பு கொடுக்கிறீர்களோ அந்த தண்டனையை எனக்கு கொடுங்கள் என்று சொல்லி கேட்டு வாங்கிட்டு போவாங்க. அவங்கெல்லாம் மக்களுக்காக போராடியவர்கள். h.raja, உனக்கு உடம்புல வேர்க்க வந்தாலே உனக்கு கிறுகிறுன்னு இருக்குமே, நீ ரோட்டுக்கு வந்து யாரை ஏமாற்றுவதற்காக இந்த போராட்டம்? மும்மொழி கொள்கை மக்களுக்கு வேண்டாம் என்று சொல்வதற்கா? பள்ளி குழந்தைகளுக்கு படிப்பு சுமை கொடுக்கக்கூடாது என்பதற்காகவா நீ போராடுகிறாய்? டாஸ்மார்க்கில் அரசு நிர்வாகத்துக்கு கூட போகுது 1000 கோடி ஊழல் என்று உன்னால் சரியாக நிரூபிக்கப்படாத ஒரு குற்றத்திற்காக, ஒரு விசாரணை குற்றத்திற்காக அந்த செய்தியினை நீ எடுத்துக்கொண்டு வந்து தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு நெருக்கடி கொடுக்க வேண்டும் என்று கூப்பாடு போட்டு கொண்டு இருக்கிறீர்கள். சட்டசபை நடந்துகிட்டு இருக்கு, போலீஸு பிடிக்கிறாங்க. போலீஸ் பிடிக்காம என்ன செய்வாங்க? தந்தை பெரியார் கேட்காத வசதியை, பேரறிஞர் அண்ணா கேட்காத வசதியை, ஏன் காங்கிரஸில் இருந்த காமராஜர் கேட்காத வசதியை இந்தியாவின் பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு கேட்காத வசதியை, மகாத்மா காந்தி கேட்காத வசதியை நீங்கள் கேட்குறீங்கன்னா நீங்கள் யாருக்காக போராடுகிறீங்கன்னு தான் இங்கே பார்க்கணும். நீங்கள் என்ன மக்களுக்கு எதெல்லாம் தேவையில்லை என்று வெறுத்து ஒதுங்கி ஓடுகிறார்களோ நீங்கள் அவர்களின் பிரச்சனையை மட்டும் நீங்கள் கையில் எடுக்கிறீங்க. அதைத்தான் நீங்கள் பிரச்சனையாக நீங்கள் சொல்கிறீங்க, அதுக்காகத்தான் நீங்கள் போராடுறீங்க, அதுக்காகத்தான் உங்களை பிடிச்சி உள்ளே போடுறாங்க. சரி, இந்த சைடு அந்த சைடு அக்கா கேட்டால் அமைதியாக போட்டு தமிழிசையும் பிடிச்சி உள்ளே போடுறாங்க. தமிழிசை பிடிச்சி என்ன போடுறேன்னா, பெர்மிஷனை வாங்காமல் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆள்களுக்கெல்லாம் நான் கையெழுத்து வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி பிரச்சனைக்கு நீங்கள் போடுறீங்க. அதுக்கு பிடிச்சி உள்ளே போட்டால் அது என்ன, எதுக்கு இத்தனை சுற்றி போலீஸ்காரங்க இருக்கிறீங்க அப்படி. ஆக உங்கள் திட்டம் தமிழ்நாட்டில் ஒரு கலவரத்தை உருவாக்க வேண்டும், தமிழ்நாட்டில் ஒரு நெருக்கடியை கொடுக்க வேண்டும், தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஆட்சிக்கு ஒரு அவப்பெயரை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் உங்களுடைய இந்த போராட்டம் நடைபெறுகிறது. ஆனால் நீங்கள் உண்மையிலேயே மக்களுக்காக போராடி இருந்தால் கம்யூனிச இயக்க தோழர்களைப் போல, திராவிட இயக்கத்தின் தோழர்களைப் போல குறைந்தபட்ச போராட்டத்தின் நோக்கம் இருந்தால் தன்னை போல கொண்டு போய் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் இருப்பீங்க. அதனால தான் எனக்கு ஏசி வண்டி வேணும்னு நீங்கள் கேட்குறீங்க. ஏசி வண்டி கேட்குறவனுக்கு எதுக்கு ரோட்டில் வந்து போராட்டம்? கல்யாண மண்டபங்களில் ஏசி போட்டிருப்பாங்கன்னா, இல்லை என்றால் உங்களை எல்லாம் கைது பண்ண மாட்டார்கள், சிறையில் அடைக்க மாட்டார்கள் என்ற தைரியத்தில் நீங்கள் பேசுகிறீர்களா? அதுதானே ரொம்ப முக்கியமான இருக்கு. அதுதான் இங்கே நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த இடத்தில் நான் ஒன்று சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். திராவிட மாடல் அரசாங்கம் நடத்தும் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக வழிநடத்தக்கூடிய இந்த அரசாங்கம் மென்மை போக்கினை கடைபிடிக்கிறது. மக்களுக்கு எதிரான போராட்டங்களில், மக்களுக்கு எதிரான செயல்களில் மிக முக்கியமான நபர்களை கண்டித்து சிறைச்சாலையில் அடைக்கின்ற வேலைகளை இந்த திராவிட மாடல் அரசாங்கம் எடுக்க வேண்டும். நீங்கள் சில காரணத்துக்காக சொல்லலாம், இவங்களெல்லாம் கூப்பிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போட்டு பெரிய ஆளாக ஆக்கி விட்டுறவா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் மக்களோட எண்ணம் அதுதான். உண்மையாக செய்யக்கூடிய, உண்மையான மக்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய, மக்களுக்கு சுமை கொடுக்கக்கூடிய செயல்களை செய்யக்கூடிய படுபாதக செயல்களை இவர்களை கண்டிப்பதற்கு நீங்கள் ஒரு முறை ஜெயிலில் போட்டால் போதும், திருப்பி வர மாட்டான். இப்போ சவுத் கங்கர் ஏதாவது பேசுகிறாப்லையா? சாட்டை துரைமுருகன் ஏதாவது பேசுகிறாப்லையா? அவங்கெல்லாம் சிறைச்சாலையை பார்த்து வந்தவர்கள். சிறை எப்படி இருக்கும்னு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா மக்களுக்காக போராடினா அவன் திருப்பி வந்து களத்தில் நிற்பான். கம்யூனிஸ்ட் இயக்கம், திராவிட இயக்கம் எப்படி நிற்கிதோ அது மாதிரி நிற்பான். இவங்க ஏதாவது நிற்கிறாங்களா? இப்போ இவங்களை 2 முறை போடுங்க, அடுத்து உள்ளே வர மாட்டாங்க. முதல் முறை கைதுங்கும் போதே இது நாய் வண்டின்னு சொல்கிறவன்னா அப்போது காவல்துறையும் மற்ற மனிதர்களையும் இவங்க எப்படி நினைக்கிறாங்க? இன்னும் மேலாதிக்க சாதி மனப்பான்மை இன்றும் மாறவில்லை.
நூல் இன்னும் ஒழியவில்லை. இவர்கள் மனிதர்களை பற்றியும் மக்களை பற்றியும் நாம் பேசுகின்ற நேரத்தில் கோயிலை பற்றியும் பக்தியை பற்றியும் பேசி நம்மளை மடமாற்றம் செய்வார்கள். இன்னொன்று முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன். தமிழ்நாட்டில் இங்கே படிக்கக்கூடிய கல்வியில் பரீட்சை எழுதக்கூடிய மாணவர்கள் சுமார் 1500 கிலோமீட்டர் பயணம் செய்து தெலுங்கானாவில் போய் பரீட்சை எழுதி கொண்டிருக்கக்கூடிய திருப்பி வருவதற்காக இவங்கள் எந்த விதமான குரல் கொடுக்கவில்லை. ரயில்வே தேர்வு சம்பந்தமாக மாணவர்களுக்கான தமிழில் தேர்வு எழுதக்கூடிய முறைகளுக்காக இவர்கள் போராடவில்லை. இவர்கள் போராடுவது எல்லாமே மக்கள் விரோத செயல்கள். மக்கள் விரோதிகள் தான் அந்த செயலை முன்னெடுப்பார்கள். என்னதான் செய்தாலும் எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவின் குரல் வலையையும் அதன் பேச்சையும் ஒடுக்க வேண்டும் என்பதற்காக, தன்னை முன்னிறுத்துவதற்காக மட்டுமே நடத்தக்கூடிய போராட்டம் என்பது எங்களை போன்ற ஆட்களுக்கு மட்டுமல்ல, கடைநிலையில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே புரிந்து கொள்ளக்கூடிய நிலை வந்துவிட்டது. ஆகையினால் இவர்களுடைய போராட்டத்தை ஒரு முறை தடுக்கும், ஒரே ஒரு முறை நாய் வண்டியில் அடுத்து இவங்களை கையை பிடிச்சி வெளியில் இழுத்தாலும் வெளியே வரமாட்டாங்க. இதை கண்டிப்பாக இந்த திராவிட மாடல் அரசாங்கம் சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிந்தவுடன் செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளோடு நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே. அதான் பாய். இன்னும் செய்தி இருக்கு, பேசுறதுக்கு 1000 செய்தி இருக்கு. பேசுவோம், ஒன்று ஒன்றா பேசுவோம்.